வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. அதாவது nithishkumar என்ன செய்வார்? ஏற்கனவே நிதிஷ் பேசிய பேச்சு இப்போ மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன அந்த பேச்சு? அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்னுடைய அரசியல் வாரிசு தேஜஸ்வி தான், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேஜஸ்வியை முன்னிறுத்தி தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு நிதிஷ் சொல்கிற பேச்சு. நூற்றி இருபத்தி ரெண்டு இடங்கள் இப்போவே டிமாண்டு போடும் nithishkumar. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய துணை முதல்வர் முதலமைச்சர்கள் சாம்ராட் சௌத்ரி, விஜயகுமார் சின்ஹா இவர்களுக்கும் நிதிஷ்குமான மோதல். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு nithishkumar அவர்கள் amitshaவுடைய தூக்கத்தை கெடுத்துட்டாருன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பன்னெண்டு இந்த பன்னெண்டுங்கிற நம்பர் பிஜேபி வச்சு நிதிஷை மிரட்டிட்டு இருக்குது. பன்னெண்டே வேணாங்கிற ரேஞ்சுக்கு நிதிஷ் போயிட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்பு சரியில்லை, இதோட நம்ம வந்தால் ஜெயிச்சா முதலமைச்சர், ஓரளவுக்கு ஜெயிக்கலைன்னா அப்படியே நம்ம தேஜஸ்வி கிட்ட சேர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு இருக்கார். ஓரளவுக்கு பேசியே முடிச்சாச்சுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ நிதிஷ் மீண்டும் வேகம் அடிக்கிறாரா? என்ன நடக்கிறது பீகாரில்? ஏன்னா பீகார் ரொம்ப முக்கியமான விஷயங்கிறனால கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நம்ம யார் நம்ம பிரசாந்த் கிஷோர் ஒரு பெரிய போராட்டம்லாம் நடத்தினார். ஆனால் அதுக்கு பெருசாக வந்து தேஜஸ்வி ரியாக்ட் பண்ணல. ஆனால் மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த நம்ம கவர்னர் ஆரிஃப் முகமது கான் பதவியேற்புலால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாருமே அதை பற்றி தான் சொல்கிறாங்க. nithishkumarும் tejaswiyadavும் அந்த வணக்கம் வைக்கிறத தவிர்த்திருக்கலாம். யார்? நிதிஷ். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வீடியோவை. வேணும் கரெக்டாக வேணும்னு amitsha வெறுப்பேற்றுற மாதிரி தேஜஸ்விக்கு வணக்கம் சொல்லி வணக்கம் வச்சுட்டு அவரை கையை பிடிச்சி இதெல்லாம் பார்க்கும்போதே நல்லா தெரியுது, அன்னோன்யமாக இல்லாதவங்களாம் இப்படி பேச முடியாது அப்படின்னு. அப்போ நிதிஷோடைய அடுத்த மூவ் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிதிஷுக்கு பிஜேபியில் ஃப்ரெண்டுன்னு பார்த்தா சுசில்குமார் modi, அவர் இப்போ தான் இறந்தார். இப்போ இன்னொரு ரெண்டு துணை முதலமைச்சர்கள் இருக்காங்க. ஒருத்தர் சாம்ராட் சௌத்ரி, இன்னொருத்தர் விஜயகுமார் சின்ஹா. இந்த ரெண்டு பேருக்கும் இவருக்கும் பிடிக்க மாட்டேது. இப்போ அந்த ரெண்டு பேர் சாம்ராட் சௌத்ரி என்ன நினைக்கிறாருன்னா நிதிஷை காலி பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துக்கு வருவோம்னு நினைக்கிறார். அதுக்கு amitsha ஒப்புதல் கொடுக்குறார். ஆனால் என்னன்னா இப்போ நிதிஷை தூக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நிதிஷ்ட ஏன் நம்ம பயப்படணும்? நிதிஷ்டக்கு பன்னெண்டு எம்பி கரெக்ட். அதையும் தாண்டி இப்போ ஜேடியு வெளியில போனால் அது தேவையில்லாம விமர்சனம் வரும். இப்போவே போனால் அப்போ நிதிஷே வெளியில போனால் அடுத்து பிளான் பி என்னன்னு பார்த்துருக்காங்க. ஆனால் நிதிஷ் வெளியில போனார்னா இப்போ அவங்களுக்கு சிக்கல் தான். ஏன்னா அவர் கட்சிக்கும் சின்ன ஓட்டெல்லாம் இருக்குது. அப்போ நிதிஷை வச்சுட்டு தான் தேர்தலை சந்திக்கணும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைன்னா நிதிஷ் கேட்குற டிமாண்ட் என்ன சொல்கிறாரு? இப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு எண்ணிக்கையில் வேணும். அது என்ன எங்கே வலியுறுத்துறாரு? இப்போ தான் கோபால்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல பிரகதி யாத்திரை அங்கே நடக்குது, இப்போ நடந்துச்சு. அதில் பேசின nithishkumar சொல்கிறாரு, பிஜேபியோட தான் நான் இருப்பேன் அப்படின்ட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதுதான் டிசம்பர் பதிமூணு, இதுதான் என்னுடைய கடைசி தேர்தல், நான் தேஜஸ்வியை முன்மொழிகிறேன்னு சொல்லிட்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இப்போ அவர் உடல்நிலையும் கொஞ்சம் சரியில்லை தான். அப்போ வரக்கூடிய தகவல்லாம் என்ன? nithishkumar நினைக்கிறார், இந்த தடவை நாற்பத்தி போன தடவை இப்போ நாற்பத்தி மூணு சீட்டு தான் இருக்குது. நாற்பத்தி மூணு சீட்டு உள்ள அவரை இன்னைக்கு வந்து modi பிஜேபி முதலமைச்சராக வச்சுருக்காங்க. ஏன் வச்சுருக்காங்க தெரியுமா? இவர் ஏக்நாத் ஷிண்டே மாதிரி இவரை டீல் பண்ண முடியாது. ஏன்னா இவர் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் போவார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பீகாரில் பிஜேபி எந்த ரேஞ்சில் இருக்குது, யாருமே இருக்க மாட்டாங்க. அவர் விட்டு போயிட்டா சிராக் பாஸ்வானோட மட்டும்தான் நிற்கணும். அது பிஜேபிக்கு தலைவலி. இன்னொரு பக்கம் பார்த்தா நிதிஷ், அதுக்கப்புறம் லாலு, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. அது வந்து இவரால் இவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா நிதிஷ் வெளியில் போயிட்டு பாருங்க, மண்ணின் மைந்தரான என்ன அசிங்கப்படுத்திட்டாரு modi, நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாரு modi ன்னு சொன்னால் தேர்தலில் அது கொஞ்சம் பாதிக்கும். நிதிஷ்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் தான் தேர்தல் அவ்வளோதான் துண்டை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பார். இப்போ எல்லாத்தையும் தீ தாண்டி இந்த பன்னெண்டு எம்பிக்கள் பன்னெண்டு எம்பிக்களே வேணாங்கிறோம் நம்ம. nithishkumar என்ன பாரு, பன்னெண்டு எம்பிக்கள் பன்னெண்டு எம்பிக்கள் வச்சு எங்க என்ன நீங்கள் இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. பன்னெண்டு எம்பிக்கள் போயிட்டா போய் பிஜேபி தூக்கிடுச்சு, பேசி பேச்சுவார்த்தை நடத்தி தூக்கிட்டாங்கன்னா நிதிஷ் என்ன பண்ணுவார்? அதையும் எழுதியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, யார் ஜெயிக்கிறாங்களோ எம்எல்ஏக்கள் அவங்களோட அவங்கள கூட்டிகிட்டு இதுக்கு போயிடுவார். எதுக்கு? தேஜஸ்வி போய்ட்டு, தேஜஸ்வி நீ முதலமைச்சர் இருங்கப்பா, எங்கள் ஆளுங்களை மினிஸ்டர் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? எந்த எல்லைக்கும் போவார் நிதிஷ். மெல்லவும் முடியாமல் அவரை தூக்கவும் முடியாமல் இன்னைக்கு பிஜேபி தவிக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா போன தடவை ஆர்ஜேடி காங்கிரஸ் வந்து நூற்றி பத்து பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெரிய கட்சி அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பிஜேபி, அடுத்து தேஜஸ்வி. வெறும் நாற்பத்தி மூணு எம்எல்ஏக்களை மட்டுமே கொண்ட nithishkumar இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார். அப்போ nithishkumarக்கு என்ன கட்டாயம்? ஒன்று நூற்றி இருபத்தி ரெண்டு சீட்டை வாங்கணும். நூற்றி இருபத்தி ரெண்டு சீட்டு கொடுப்பாங்களான்னா இன்னைக்கு இருக்க நிலைமையில பிஜேபிக்கு வேறு வழி இல்லை, கொடுத்தா அவனு வேற என்ன பண்ணுவீங்க? அவரும் இவரும் போயிட்டாருன்னா வேறு யாரை வச்சு நிற்கிறது? தனிச்சு போட்டிட்டா சிக்கல் வந்துடும். அப்போ பிஜேபி நூற்றி இருபத்தி ரெண்டு சீட்டு கொடுத்து நாற்பத்தி மூணுக்கு கம்மியாக நிதிஷ் வாங்கிட்டாருன்னா நிதிஷை பதவியில் வச்சுக்க மாட்டாங்க, தெரியும், நிதிஷ்கே தெரியும் அது. அப்படி ஒருவேளை நாற்பத்தி ஏழு சீட்டுக்கு கீழே வந்துச்சுன்னா நிதிஷ் என்ன பண்ணுவார்? ஏன்னா இன்னைக்கு வந்து எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காதுங்க, அதான் நிலவரம். அப்போ ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய தலைவரான தேஜஸ்வியை முதலமைச்சராக்கிறதுல நிதிஷ்க்கு என்ன பிரச்சனை? இன்னும் நீங்கள் ரொம்ப ஆழமாக யோசனை பார்த்தீங்கன்னா nithishkumar காவி கையில் வந்து இந்த சீட்டை கொடுக்கறதுக்கு விருப்பப்படுவாரா, தேஜஸ்விட்ட கொடுப்பாரா? இந்த கவர்னர் மாளிகையில் நடந்த விழாவே சாட்சி. ரொம்ப ரெண்டு பேரும் அன்னோனியமாக குழாவறாங்க. அது எதிர்கட்சி இவர் அவரை திட்டுற மாதிரியே தெரியல. பிஜேபிக்கார் இதே பிஜேபின்னா இந்த மாதிரி ஒரு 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 ஒருத்தரை வணங்கியிருப்பாரா? அதான் எழுதுறாங்க, துணை முதல்வர்கிட்ட கூட இந்த மாதிரி பேச மாட்டார், ஆனால் இவர்கிட்ட இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்கார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மொத்தமாக நம்ம வந்து பீகாரை நாலு ரீஜன், இன்னும் குறிப்பாக யாதவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப அடர்த்தியாக இருக்காங்க, அடர்த்தியாக வாக்கு போடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா குர்மி குர்மி இனம் வந்து நிதிஷோட இனம் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஆனால் போன தடவை முந்தின தடவைலாம் அவங்க வந்து நிதிஷ் தான் ஆதரிச்சாங்க. அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிஜேபி பக்கம் சாயிற மாதிரி தெரியுது. குர்மி இனத்தை பிஜேபி பக்கம் சாயிற மாதிரி தெரிஞ்சது. ஒருவேளை நிதிஷ்க்கு ஏதாவது பிஜேபி டஃப் கொடுத்தாங்கன்னா அதே வாக்குகள் மறுபடியும் நிதிஷ்க்கு வரும். ஒரு அனுதாபம் தான். ஆனால் இன்னைக்கு வந்து வரக்கூடிய தேர்தல் இப்போ திமுக கூட்டணி வந்து வலுவாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். யாரும் நாங்கள் இதை விட்டு போக மாட்டோம், அங்கே போக மாட்டோம். ஆனால் என்னென்னா இங்கே என்னென்னா நித்தியகண்டம் பூர்ண ஆயுசு மாதிரி நிதிஷ் அங்கே இருப்பாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா amitsha வந்து இன்னும் தலைவரை தேர்ந்தெடுக்கவில்லைங்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் இல்லை இல்லை நிதிஷை வச்சு தான் நாங்கள் நடத்துவோங்கிறாரு. ஒரு பக்கம் நம்ம இவர் யார் நிதிஷ் அமைதியாக இருந்துட்டு டக்குன்னு இல்லை இல்லை நான் பிஜேபி கூட தான் இருப்பேன், அது நேரத்துக்கு ஒரு பேச்சு. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கிகா, போஜூர், மகாதி, மைதிலி இப்படி வந்து நாலு ரீஜன். இந்த ரீஜன்லாம் பார்த்தீங்கன்னா பிஜேபி முதல்ல செல்வாக்காக இருந்தது. அதுக்கு வந்து இவர் ஹெல்ப் பண்ணார். யார்? நம்ம அது nithishkumar. ஆனால் யாருமே எதிர்பார் பிஜேபி எதிர்பார்க்கல. போன தடவை பன்னெண்டு சீட்டு ஜெயிச்சிட்டார் எம்பியில். எம்எல்ஏ சீட்டில் மொத்தமே நாற்பத்தி மூணு சீட்டு தான். ஆனால் மக்களவையில் இத்தனை தடவை பல்ட்டி அடித்தும் nithishkumar பன்னெண்டு சீட்டு ஜெயிக்கிறார். அப்போ பிஜேபி அப்படிங்கிறது ஒன்று வந்து அந்த அந்த இந்துக்களே ஒன்று கூடுங்கள், அதை ஒர்க் அவுட் ஆகுதான் நினைக்கிறாங்க. இன்னொன்று பட்டியலின வாக்குகள். இப்போ அதுக்கும் சிக்கல். பட்டியலின வாக்குகள் முதல்ல மாதிரி இவங்களுக்கு கிடைக்குமாங்கிறதே பெரிய சந்தேகம். சிராக் பாஸ்வான்லாம் இருந்தாலும் இதான் நிற்கக்கூடிய நிலைமை. அப்போ nithishkumar நூற்றி இருபத்தி ரெண்டு கேட்குறாரு, கொடுக்கலன்னா பரவாயில்ல, கொடுக்காம இருந்தால் வெளில போகிறதுக்கு ரெடி, இப்போவே முடிஞ்சிடும். ஆனால் பிஜேபி கொடுத்துரும். அப்படி ஒருவேளை பிஜேபியே நின்று ஆட்சியே அமைய போகிற சூழ்நிலை வந்தால் மெஜாரிட்டி இருந்தால் பிஜேபியுடைய அவர் பிஜேபி முதலமைச்சராக இருப்பார். யார்? nithishkumar. முதலமைச்சர்லேருந்து இவர் வெளியில் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக அவர் தேஜஸ்வி ஆதரிப்பாருங்கிறது பல விஷயங்களை ஏற்கனவே சொல்லிட்டோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சியை நிம்மதியை கெடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.